என்னை பிரமிக்க வைத்த கேள்வி இது. பிரார்த்தனைகள் பலிக்குமா? ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. நிச்சயமாக பலிக்கும். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார். நம்ம கூட இப்போ இந்த கூட்டு பிரார்த்தனை எதுக்கு ஆரம்பித்தோம்? அது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியம். நிச்சயமாக பலன் கொடுக்கும். அதற்கு என்ன தெரியுமாங்களா? முதல்ல தேவை நம்பிக்கை வேணும், பொறுமை வேண்டும். அது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அப்புறம் பிரார்த்தனை செய்யும்போது டயலமா இருக்கவே கூடாது. இது நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, அந்த டயலமாவே இருக்கக்கூடாது. நடக்கும், பாபா செய்வார் அப்படின்னு தான் பிரார்த்தனை பண்ணணும். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லும்போது இது என்னுடைய வியாதியை குணமாக்கும், என் தோஷங்களை போக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யணும். ஸ்தவன மஞ்சரி படிக்கும்போது நான் வைக்கிற பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு செய்யணும். நடக்கும். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு தான் பாபா சொல்கிறார். மருத்துவம் சாதிக்க முடியாததை பிரார்த்தனைகள் சாதிக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறார் சச்சரிதத்தில். நிதர்சனமான உண்மை.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.